வணக்கம், நான் Suji from Sounds Good Suji சேனலில் இருந்து. போன பதிவில் நான் உங்களுக்கு லாட்ரி அதிர்ஷ்டம் உண்டா அப்படின்றத நம்ம ஜாதகத்தை பார்த்து எப்படி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றத சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அதை பற்றி நம்ம இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். இப்போது நம்ம ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா அதில் பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும் இல்லையா? அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்தானத்தை சொல்லும். இப்போ நமக்கு ரெண்டாவது ஸ்தானம் அப்படின்றது வந்து நம்மளுடைய வருமானத்தை குறிக்கும் ஸ்தானம். பின்ன நமக்கு ஐந்தாவது ஸ்தானம் என்பது வந்து நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வீக சொத்து பற்றி சொல்கிற ஸ்தானமும் கூட. பின் அதுக்கப்புறம் எட்டாவது ஸ்தானம் வந்து நமக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் திடீர் விபத்தையும் குறிக்கும். ஆனாலும் நம்ம வந்து இப்போ வந்து திடீர் கட்டத்தில் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அதில் எட்டாவது ஸ்தானன்றது வந்து நமக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை, விபரீத ராஜயோகத்தை இதெல்லாம் குறிக்கிறது தான் வந்து இந்த எட்டாவது ஸ்தானம். ஸோ அதில் பதினொன்றாவது ஸ்தானம்ன்றது வந்து நமக்கு லாபஸ்தானம். இதில் ஒன்பதாவது ஸ்தானத்தையும் நீங்கள் பார்க்கணும். ஒன்பதாவது ஸ்தானம்ன்றது நமக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போது நமக்கு லாட்ரி அதிர்ஷ்டம், லாட்ரின்றது வந்து இப்போதான் இதெல்லாம் லாட்ரி. பண்டைய காலத்தில் வந்து அது வந்து புதையல் புதையல் ஸ்தானம், புதையல் வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் லாட்ரி, ரேஸு, ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் இல்லை இல்லையா? ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் ஒருத்தர் தன்னோட செலவுக்கு போக மீதி இருக்கிற தன்னோட வருமானத்தை தன்னோட வருமானத்தை புதையல்ல புதையலாக வந்து அவங்க வச்சுருப்பாங்க. அது அவர் இறந்த பின்ன அவருக்கு அவரோட மகனுக்கோ மகளுக்கோ கிடைக்கலாம். இல்லை வேறு யாராவது அந்த இடத்துல வந்து தங்கும்போது அவங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்க உழைக்கலை, ஆனால் அவங்களுக்கு அந்த வருமானம் கிடைக்குது இல்லையா? ஸோ அது புதையல் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இப்போ இருக்கிற இதில் வந்து நமக்கு லாட்டரி, ரேஸு, ஷேர் மார்க்கெட் இப்படி மற்றவங்களோட பணம் இது மாதிரி எல்லாம் வர்றது வந்து உழைக்காத வருமானம் தான். சரி, இப்போ பார்க்கலாம். ரெண்டு அஞ்சு ஒம்பது இந்த தொடர்பு, இந்த இது இது மூணு ஸ்தானமும் தொடர்பு இருந்தால் இதில் குரு வந்து அதனுடன் அதனுடன் தொடர்பு இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து லாட்ரி, அந்த மாதிரி லாட்ரி, உழைக்காத வருமானம், ரேஸு, ஷேர் மார்க்கெட் இதுலெல்லாம் நமக்கு வருமானம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாவது ஸ்தானம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதிர்ஷ்ட ஸ்தானம்ட்டு. அஞ்சு பதினொன்று தொடர்பு இருந்து அதில் குரு எதுலையாவது ஏதாவது ஒரு ஸ்தானத்தில் வலுவு பெற்றிருந்தாலும் நமக்கு லாட்ரி அதிர்ஷ்டம் வருவதற்கு, லாட்ரி, ரேஸ், ஷேர் மார்க்கெட் இதுல எல்லாம் வந்து நமக்கு வருமானம் வரத்துக்கும் வந்து சாத்தியம் இருக்கு. அதை எல்லாத்தையும் விட முக்கியமான இது வந்து நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, எட்டு பதினொன்று. எட்டுன்றது வந்து நமக்கு விபரீத ராஜயோகம். திடீர்னு ஒரு மாதிரி சாதாரணமாகவே இருந்துட்டு இருப்பாங்க. சடனாக பார்த்தா அவங்க அவங்களுக்கு ஒரு ரேஸ்லேயோ லாட்ரிலேயோ இல்லை ஒரு ஷேர் மார்க்கெட்லேயோ நிறைய பணம் கிடச்சிட்டு அவங்க பெரிய ஆளாயிடுவாங்க திடீர்னு. இல்லை ஏதாவது ஒரு எதுலையா இருந்தாலும் அவங்களுக்கு திடீர்னு ஒரு வருமானம் வந்து இப்படி இருந்தவங்க பெருசாக டாப்ல போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலை எப்படி என்றால், எட்டாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதியுடன் தொடர்பு கொண்டு அதில் ஏதாவது குரு எட்டுலேயோ பதினொன்னுலையோ தொடர்பு இருந்து அதில் வலுத்து இருந்தால் நிச்சயமாக வந்து நமக்கு லாட்ரி அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்களேன். எட்டுன்றது வந்து நமக்கு தனுசு ராசியா இருந்து பதினொன்னுன்றது வந்து நமக்கு மீன ராசியா இருந்து அப்போ எட்டும் பதினொன்னும் வந்து அதுல ஏதாவது ஒரு இடத்துல வந்து குரு பகவான் வந்து வலுத்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா சப்போஸ் எட்டுல இருந்தாலும் அது வந்து ஆட்சி இடம் தான். ஏன்னா தனுசு வந்து குருவின் இது, ஸோ அதுல ஆட்சி தான். பதினொன்னுல இருந்தாலுமே வந்து குரு பதினொன்னுல இருந்தாலும் அது மீன ராசி, குரு ஆட்சி தான். ஸோ இதில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து எட்டு பதினொன்று தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக லாட்ரி அதிர்ஷ்டம் உண்டு. இதுல டென் பர்சன்ட் லாட்ரி அதிர்ஷ்டம் உண்டா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எட்டு பதினொன்று தொடர்பு இருந்து ஏதாவது ஒரு ஸ்தானத்தில் குரு வலுத்து இருந்து அதுல வந்து அஷ்டமி திதியில் அவர் பிறந்திருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு லாட்ரி, ரேஸ், வரும், ஷேர் மார்க்கெட் இதுல எல்லாத்துலயுமே எதுலையாவது வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து திடீர் யோகம் உண்டு, அவருக்கு அதிர்ஷ்டம் உண்டு, அவருக்கு அதுல கண்டிப்பா லாட்ரி அடிக்கும். ஸோ இது உங்களோட ஜாதகத்துல இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் இருக்கான்னு நீங்க பாருங்க. பார்த்துட்டு நீங்களே உங்களுக்கு லாட்ரி யோகம் உண்டா, உழைக்காத வருமானம் நமக்கு உண்டான்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு என்னோட பதிவு நிறைவு பெற்றது. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இதை மற்ற பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து நம்மளோட குழந்தைகளுக்கு ஸ்கூலிங் முடிச்சுட்டு, அதாவது பன்னிர பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு எந்த காலேஜுக்கு எந்த கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்றத பற்றி யோசிப்பாங்கல்ல. அப்படி யோசிக்கும் போது அவங்களோட ஜாதகத்திலேயே அவங்க என்ன கோர்ஸ் படிப்பாங்கன்றதும் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்தே நமக்கு வந்து அவங்க என்ன படிப்பாங்க அப்படின்றத நம்மளே முடிவு பண்ணியிருக்கலாம். ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Suji from sounds good Sounds Good Suji channel. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.